இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு அழகான தலைப்பு, தாமதமாக தோன்றினாலும் உன் ஜெபத்திற்கு மகிமையான பதில் வரும். வசனத்தை வாசிக்கலாம். பிரசங்கி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான்.
தேவன் காலதாமதம் பண்ணுகிறவர் அல்ல. இன்னைக்கு அநேகர் நீங்க ஜெபிக்கலாம், ஜெபிச்சு ஜெபிச்சு காலங்கள் தாமதிக்குதே, என்னுடைய ஜெபத்துக்கு நீங்க பதில் வரலையா? இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நீங்க கலங்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா தேவன் காலங்களை ஒருபோதும் தாமதிக்கிறவர் அல்ல. தேவன் அதனதன் காலத்தில் அதனதன் காரியங்களை நிறுத்தி செய்கிறவர். தேவஜனமே, பரிசுத்த வேதாகமத்துல ஒரு பக்தன் எப்படி தன்னுடைய ஜெபம் காலதாமதமா இருந்துச்சு, ஆனா பதில் எப்படி மகிமையா வந்துச்சு நம்ம பார்க்க போறோம். மோசே அப்படிங்கிற ஒரு பக்தன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மோசேவை கொண்டு தேவன் எகிப்திலிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு வழிநடத்தி கொண்டு போனார். மோசே நீடிய சாந்த குணம் உள்ளவர் தான், கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவர் தான். ஆனா அநேகம் லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்தும் பொழுது சில நேரத்துல தேவனுக்கு முன்பாக பதறி கோபத்தினால சில காரியங்களை செய்த பொழுது தேவன் கானானுக்குள்ள போக மோசேவை அனுமதிக்கல. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார். கானானுக்கு முன்பதாக அவர்கள் பாளையம் இறங்கியிருக்காங்க. அந்த இடத்துல ஜனங்களுக்கு தண்ணி இல்லை. அப்ப தண்ணிக்காக ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க. ஜனங்கள் மோசேட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு தண்ணி வேணும். அப்ப மோசே ஆண்டவர்கிட்ட பார்த்து கேட்கிறாரு. ஆண்டவர் முதல்ல தண்ணிக்காக அவங்க கேட்ட பொழுது கண்மலையை பார்த்து அடின்னு சொல்லுவாரு. அடிச்ச போது தண்ணி வந்துச்சு. ஆனா இந்த இடத்துல ஆண்டவர், மோசே நீ கண்மலையை பார்த்து பேசு, அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை உனக்கு கொடுக்கும்னு சொல்லியிருந்தார். ஆனா மோசேவோ கண்மலையை பார்த்து பேசாம கண்மலையை அடித்தார். தண்ணி புறப்பட்டு வந்துச்சு. ஆனா தேவன் திட்டமா ஒரு காரியத்தை சொன்னார். மோசே, நீ கண்மலையை பார்த்து பேச சொன்னதற்கு அடிச்சதுனால நீ கானான் தேசத்துக்கு நீ போக மாட்ட, தூரத்திலிருந்து நீ பார்த்துக்கோ, நீ போக மாட்ட. அப்ப மோசே ஆண்டவர்கிட்ட இந்த விண்ணப்பத்தை வைக்கிறார். ஆண்டவரே, உபாகமம் 3ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல நீங்க இந்த வசனத்தை வாசிக்க முடியும். ஆண்டவரே, நான் கானானுக்குள்ள போகணும். அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, மோசே வேண்டாம், இதை குறித்து நீ பேசாத, நீ கானானுக்குள்ள நான் உன்னை கொண்டு போக மாட்டேன். இது வருத்தத்தோட அவருக்கு அழிச்சிருந்தாலும் தேவன் இந்த ஜெபத்தை அவர் மறக்கல. மோசேவை தேவனே அடக்கம் பண்ணினார். மோசே மரிக்கும் பொழுது 120 வயசு. பிஸ்கா கொடுமுடியில தேவனே அடக்கம் பண்ணினார். மோசேவை எந்த இடத்துல கர்த்தர் அடக்கம் பண்ணினாருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாருக்கு தெரியாது.
ஆனா அதற்கு பிறகு காலங்கள் கடந்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள் மத்த எல்லாருமே அவங்க கானானுக்குள்ள பிரவேசிக்கிறாங்க. புறப்பட்ட பெரியவர்கள் யோசுவா, காலேப், மற்ற ஜனங்கள் கர்ப்ப பிறப்புகள், குழந்தைகள் எல்லாம் மற்ற இஸ்ரவேலுடைய 12 கோத்திரங்கள் கானானுக்குள்ள போறாங்க. அதற்கு பிறகு பல கோத்திரங்கள், பல சந்ததிகள் பிறக்கிறது. ஆபிரகாமுடைய 42வது தலைமுறையில இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். இயேசு கிறிஸ்து மகிமையா ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது இயேசு மறுரூப மலையில சீசர்கள் யாக்கோபோட யோவானோட தனித்திருந்தார். அந்த இடத்துல யாக்கோபும் யோவானும் ஒரு அரிய காரியத்தை பார்த்தாங்க. மத்தேயு புஸ்தகம் 17வது அதிகாரம் 1வது வசனத்துல இருந்து 3வது வசனத்தை வரைக்கும் நீங்க வாசிக்க முடியும். வாசிங்க.
6 நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோடே பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள்.
மோசே சரீரத்தில் இருக்கும் பொழுது கானானுக்குள்ள போகணும்னு சொல்லி கேட்டாரு. அப்ப தேவன் அவருக்கு உத்தரவு கொடுக்கல. ஆனா இயேசு கானான் தேசத்துல இருக்கும் பொழுது, மறுரூப மலையில மகிமையா இருக்கும் பொழுது மோசேவை தேவன் கானானுக்குள் கொண்டு போனார். இயேசு இருக்கிற அந்த அழகான காட்சியை மோசேவுக்கு தேவன் காட்டினார். அவருடைய விண்ணப்பம் நிறைவேறுச்சு. காலதாமதம் ஆனாலும் மகிமையா மற்ற எல்லா இஸ்ரவேலருக்கும் கிடைக்காத மகா பெரிய பாக்கியத்தை மறுரூப மலையில இயேசுவை பார்க்கக்கூடிய கிருபையை தேவன் மோசேவுக்கு கொடுத்தார். தேவஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல தேவன் நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்தாலும் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்காமல் அவர் போகிறவர் அல்ல. மகிமையான பலனை கொடுத்தார். ஒருவேளை மோசேவை அன்னைக்கு கானானுக்குள்ள கொண்டு போயிருந்தா இவ்வளவு ஒரு பெரிய கிருபை மோசேவுக்கு கிடைச்சிருக்காது. ஆனா அந்த ஜெப விண்ணப்பத்துக்கு இயேசு வாழ்ந்த நாள்ல எத்தனையோ பரிசுத்தவான்களுக்கு கிடைக்காத கிருபை மோசேவுக்கு கிடைச்சது. தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் தாமதிக்கிறாருன்னு சொல்லி சோர்ந்து போகலாம். சோர்ந்து போகாதீங்க. ஏற்ற வேளையில மகிமையான பதில், நீங்க நினைச்சதுக்கும் அதிகமா, வேண்டிக் கொண்டதுக்கும் அதிகமா தேவன் அழகான பதிலை கொடுத்து, மகிமையான பதிலை கொடுத்து நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோகத்தின் பிதாவே, மோசேவுடைய ஜெபம் அவர் நினைச்சதை விட, வேண்டிக் கொண்டதை விட மகிமையான பதிலை கொண்டு வந்துச்சு. உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் உமக்காக காத்திருந்து ஜெபிக்கிறாங்களோ தகப்பனே, அவர்களை ஒருபோதும் நீர் வெட்கப்பட விடுறதில்ல சுவாமி. ஏற்ற பலனை கொடுங்க. பிள்ளைகள் ஒருவரும் சோர்ந்து போகக்கூடாது. தேவன் பலப்படுத்துங்க, திடப்படுத்துங்க. மகிமையான பலன் பரத்திலிருந்து வரட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, சோர்ந்து போகாதீங்க. ஏற்ற சமயத்துல மகிமையான பதிலை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.